வேலூரில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்ட மேடையை புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பார்வையிட்டார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து வேலூர் கோட்டை மைதானத்தில் இன்று நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். இதற்காக அங்கு முப்பத்தி இரண்டாயிரம் பேர் அமரும் வகையில் பிரம்மாண்ட அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. விழா மேடையை வேலூர் பாஜக கூட்டணி வேட்பாளரும் புதிய நீதி கட்சி தலைவருமான ஏ சி சண்முகம் பார்வையிட்டார். பிரதமர் வருகையையொட்டி வேலூரில் சுமார் நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த ஆறு இந்த பக்கம், ஆறு இந்த பக்கம் சார். பன்னெண்டு வருது சார் டோட்டலாக. அந்த இதை லிங்க் பண்ணி விட்டுருங்க சார். ஆறு இந்த பக்கம், ஆறு இந்த பக்கம் இப்படி வச்சிருவோம் சார். இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணா இந்த பக்கம் ஆ சரி. ஆ அது.
அது தெரியாது சார், அது பண்றது தெரியாது. என்னன்றான் அவன், இதை மூடுன்றான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.